salangaioli serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பூமி ககனை வெளியே கொண்டு வரதுக்காக கிருஷ்ணாராவ் அப்படின்ற ஒரு அட்வொகேட்டை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே அவர் வந்துட்டு ககனுக்கு ஜாமீன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்ல, எப்படியாவது அவரை ஜாமீனில் எடுத்துடலான்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் வந்திருக்கேன், எப்படியாவது ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சரி நான் முயற்சி பண்ணுறேன், ஆனால் இதுக்கு பணம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பணத்தை பற்றி கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எவ்வளோ பணம் ஆனாலும் அதை நான் கொடுக்குறேன், அவரை வெளியில் கொண்டு வர்றது தான் உங்களோட வேலை அப்படின்னு சொல்ல பூமி அங்கேருந்து நேராக வந்து வீட்டுக்கு போகிறாங்க. யாருக்கிட்டையும் கேட்க மாட்டாங்க. சரத்சந்திராவோட லாக்கர்லேருந்து பணத்தை எடுக்கிறாங்க. இதை பார்த்து அபூர்வா பூமியை பயங்கரமாக திட்டுறாங்க. கடைசியில நீ வீட்லேயே திருட ஆரம்பிச்சிட்டியா, அந்த அளவுக்கு நீ போயிட்டியா அப்படின்னு கேட்க, அதுக்கப்புறமா மீரா அங்கே வராங்க. மீராவை ஏற்றி விடுறாங்க. உடனே பூமி, நான் ஏன் என்னோட வீட்லேயே பணத்தை திருடணும், இது என்னோட பணம் அப்படின்னு சொல்ல, அப்போ மீரா கிட்ட நான் ககனை வெளியில கொண்டு வரதுக்காக தான் இந்த பணத்தை எடுத்துட்டு போறேன்னு சொல்ல, மீரா நான் ஒத்துக்கவே மாட்டேன், அந்த ககனுக்காக ஒரு பைசா கூட நீ செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னிலிருந்து நீ யாரையும் பார்க்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி பூமியை கூட்டிட்டு போய் ஒரு ரூம்குள்ள போயிட்டு அவங்கள லாக் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் அபூர்வா ககனை பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ககன் கிட்ட வந்து பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ண, ஒரு வீடியோவை காமிச்சு கண்டிப்பா நான் பூமியை ஏதாவது பண்ணா என்ன ஜெயிலுக்கு அனுப்பிடுவேன்னு சொன்னேன், இப்ப பாத்தியா, இப்போ நீ இந்த கம்பிக்கு அந்த பக்கம் இருக்க, நான் இந்த பக்கம் இருக்கேன், எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்ல, உடனே ககன் ரொம்ப அளவுக்கு மீறி சந்தோஷப்படாத அபூர்வா, எந்த தப்பும் பண்ணாத நானு கண்டிப்பா வெளியில வந்துருவேன், அதுக்கப்புறம் இதை விட நீ அதிகமா அழ வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்ல, நான் தப்பு செஞ்சேன்னு உனக்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்சா பத்தாதில்ல, கோர்ட்டுக்கு ஒரு சாட்சி வேணும்ல, நீ தான் மாமாவை கொலை பண்ண அப்படின்னு உனக்கு எதிராக சாட்சி சொன்ன அந்த ராஜரத்னம் என்னோட ஆளு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே ககனுக்கு வந்து ரொம்ப கோபம் வருது. எல்லாமே நான் தான் பண்ணேன், நீ வந்து இந்த ஜெயிலில் தான் இருக்கணும், தண்டனையை நீ அனுபவிச்சு தான் ஆகணும், அதுக்கப்புறமா பூமியை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், பூமி அதுக்கு அடுத்ததா உங்க அம்மா அப்படின்னு சொல்லும் போதே வந்துட்டு ககனுக்கு பயங்கரமா கோபம் வருது. ரொம்ப ஆவேசமா வந்து கத்துறாங்க. இன்னொரு பக்கம் பூமியை வந்து லாக் பண்ணதுனால எப்படி நாம ககனை வெளியில கொண்டு வரது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க, சாரதாவும் பூர்ணியும் வந்துட்டு கிருஷ்ணபிரசாத்தோட ஃப்ரெண்டு வந்து அவங்கள பார்க்கறதுக்காக போயிருப்பாங்க. அவங்க கிட்ட ககனை எப்படி வெளியில கொண்டு வரதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க, அந்த சமயம் பார்த்து நட்சத்திரம் அவங்க வீட்டுக்கு போலான்னு அவங்க வீட்டுக்கு வந்து வராங்க. அங்கே வந்துட்டு நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, மாமாவை எப்படி வெளியில் கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாரதா நட்சத்ரா கிட்ட கேட்குறாங்க, நட்சத்ரா எப்படியாவது தயவு செஞ்சு ககனை வெளியில் கொண்டு வா அப்படின்னு சொல்ல, நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி மட்டும் நீ பண்ணிட்டேன்னா உன்னோட ஃபோட்டோவை என்னோட பூஜை அறையில் வைக்கிறேன்னு சொன்னதுமே, பூஜை அறையிலையா, என்னோட ஃபோட்டோவையும் மாமாவோட ஃபோட்டோவையும் பெட்ரூமில் வைங்க, எங்கள் ரெண்டு பேருக்கும் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா மாமாவை நான் வெளியில் கொண்டு வந்துடுறேன், எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லுங்க, மாமாவை இப்போவே நான் வெளியில் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்துட்டு சாரதா, நீ என்னோட வீட்டோட மருமகளாக வரதா, அதெல்லாம் நான் ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டேன், அப்படியெல்லாம் நீ எனக்கு எதுவுமே பண்ண தேவையில்லை, இங்கிருந்து நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நட்சத்ரா, நீங்கள் என்னை மருமகளாக ஏற்றுக்க விரும்பலையா, அப்போ கண்டிப்பாக உங்கள் பையன் வந்து வெளியில் வர மாட்டாரு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் மட்டும்தான் அவர் வெளியில் வருவார், இல்லைனா அவரை வெளியில் வர நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து சேலஞ்ச் பண்ணிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பூமி நட்சத்ரா கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருப்பாங்க, தயவு செஞ்சு நீ வந்துட்டு இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணி விடு அப்படின்னு சொல்ல, ஏன் நீ ஓப்பன் பண்ணி வெளியில் வந்தனா மாமாவை எப்படியாவது வெளியில் கொண்டு வந்துட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருப்பல்ல, அதெல்லாம் என்னால் முடியாது, அவர் அங்கே நீ இங்கே, எனக்கு இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படியே இருந்துக்கோங்க, வெளியில வந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பீங்க, அதையெல்லாம் என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு நட்சத்திரா சொல்லிட்டு இருக்காங்க. செர்ரியும் பிந்துவும் எப்படியாவது பூமி அங்கிருந்து அனுப்பி ககனை காப்பாற்ற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிளான் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போது அபூர்வாவோட சித்தி உட்காந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போது செர்ரி என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே போயிட்டு அவங்களுக்கு ஒரு கரண்ட் ஷாக் வந்து கொடுக்குறாங்க. கரண்ட் ஷாக் கொடுத்ததுமே அபூர்வாவை கொஞ்ச நேரம் பொறுத்து கூப்பிட்டு அபூர்வா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இவங்களுக்கு ஃபிட்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஃபிட்ஸாக வந்துச்சு, எனக்கு எலக்ட்ரிக் ஷாக் அடித்தா மாதிரி இருக்கே அப்படின்னு அவங்க சொல்ல, இல்லை உங்களுக்கு ஃபிட்ஸ் தான் வந்திருக்கு, அந்த சாவி எங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லி மீரா பூமியை லாக் பண்ண அந்த சாவியை அபூர்வா கிட்ட தான் கொடுத்துருப்பாங்க. அதனால அபூர்வா கிட்ட இருந்து இந்த சாக்கை வச்சு அந்த சாவியை செர்ரி அபூர்வாக்கு தெரியாம வாங்கிடுவாங்க. அப்படியே எடுத்துட்டு வந்து பூமியை லாக் பண்ணி வச்சிருந்த அந்த ரூம்ல இருந்து ஓப்பன் பண்ணி விடுறாங்க. பூமியும் அங்கிருந்து தப்பிச்சு வெளியில வந்துருவாங்க. பூமிக்கு பதிலாக உள்ள யாராவது இருக்கணும் அப்படின்றதுக்காக பிந்துவை உள்ள இருக்க சொல்லி வந்து சொல்லிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.